வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து SarithaJo. இந்த வாரம் எழுத்தாளர் லட்சுமி அவர்களின் கதைகளிலிருந்து ஒரு கதை. எழுத்தாளர் லட்சுமி சாகித்ய அகாடமி விருது பெற்ற இரண்டாவது பெண் எழுத்தாளர் அப்படிங்கிற பெருமைக்குரியவர். தன்னுடைய எழுத்துக்களின் மூலமாக கிடைச்ச வருமானத்தை கொண்டு தான் மருத்துவம் பயின்றார். மகப்பேறு மருத்துவராக இருந்த இவர் ஏராளமான கதைகளை எழுதியிருக்கிறாரு. இவருடைய அவர் வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் இவருடைய கதைகள் வராத வார இதழ்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு பெரும்பான்மையான இதழ்களில் இவருடைய கதைகள் வந்திருக்கு. ஆயிரத்துக்கு மேற்பட்ட சிறுகதைகள், நூற்றி ஐம்பது நாவல்கள், ஐந்து கட்டுரை தொகுப்புகள், ஆறு மருத்துவ நூல்கள் அப்படின்னு சொல்லி எழுதி குவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு காவிரியை போல அப்படிங்கிற இவருடைய நாவல் தான் சாகித்ய அகாடமி விருதை பெற்றுச்சு. இப்போது எழுத்தின் மூலமாக வந்த வருவாயை கொண்டு ஒருத்தர் படிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது எவ்வளோ பெருமை. எழுத்தின் மூலமாக வந்த வருவாய் கேட்குறதுக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது. சரி, நம்ம இப்போ கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பொதுவாகவே நம்முடைய ஊர்களில் இருக்கிற பெண் தெய்வங்கள் எல்லாமே கொல்லப்பட்ட பெண்களை, கொல்லப்பட்ட தற்கொலைக்கு தூண்டி தற்கொலை செய்து கொண்ட பெண்களுடைய நினைவாகத்தான் அந்த பெண் தெய்வங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பான்மையான பெண் தெய்வங்களை ஆராய்ச்சி பண்ணதில் அதுதான் தெரிய வந்துச்சு. கம்மங்குழி அம்மன் கதையை கூட அதுக்கு சொல்லலாம். இருக்கிற ஒரு ஜமீன்தாரோ ராஜாவோ பெண் கேட்டு வராரு. சீக்கிரத்தில் திருமணம் நடக்க இருக்குது. ஆனாலும் இவரை வந்து இவங்களை வந்து பெண் கேட்டு வராரு. தன்னுடைய மனைவியாக வைத்துக்கொள்ள இல்லை, அந்த புறத்தில் ஒருத்தியாக வைத்துக்கொள்ள, அது வந்து அவங்களோட குடும்பத்துக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறதுனால அவங்க எப்படி மறுக்கிறது அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணை கொன்றலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க அம்மாவும் மகனும். இந்த பெண்ணுக்கு இது இந்த விஷயம் நடக்கிறதெல்லாம் தெரியாது. ஒரு நாள் அவங்க வீட்டுக்குள்ளேயே குழி பறிச்சு வச்சுருப்பாங்க. எதுக்கு அப்படின்னா கம்பெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அதுக்கு மேலே ஒரு தட்டி மரம் போட்டு மூடி மூடி வச்சுருப்பாங்க. இந்த பொண்ணை தான் டெய்லியும் காலையில் பார்த்துட்டு தான் அந்த பையன் தன்னுடைய வேலையை ஆரம்பிப்பான். தன்னோட அந்த பொண்ணோட அண்ணன். இப்படி அன்பாக வளர்த்த மகளை, அன்பாக வளர்த்த தங்கையை கொடுக்கறதுக்கு மனம் இல்லாமல் அவங்கள வந்து அந்த கம்பு போட்டு வச்சிருக்கிற குழிக்குள்ளே அந்த தட்டு மேலே வந்து நிற்க சொல்லி இழுத்து விட்டுருவாங்க. அதுக்குள்ளே அவள் விழுந்துருவாள். அந்த பெண்ணுக்கு எதற்காக தான் கொல்லப்படுகிறோம்னே தெரியாமல் போயிடும். அதுக்கப்புறம் அந்த பெண் இறந்துருவான். இப்படி அதுக்கப்புறம் அந்த பெண்ணை வந்து கம்மங்குழி அம்மன் சொல்லிட்டு கும்பிடுவாங்க. இப்படி மாரியம்மன், மாகாளியம்மன் சொல்லிட்டு ஒவ்வொரு ஊரில் இருக்கிற பெண் தெய்வங்கள் இப்படியான கொல்லப்பட்ட தற்கொலை செய்யப்பட்ட பெண் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கதையை படிக்கும்போது எனக்கு தோணுச்சு பெயரில் என்ன இருக்கிறது. சரி வாங்க நம்ம இப்போ கதைக்குள்ள போகலாம். சுசீலாவுக்கு ரொம்ப கோவமாக இருந்துச்சு. ரெண்டு நாளாக ரொம்ப கோவமாக இருந்தா. இல்லை ஏன் கோவம் அப்படின்னா, அடுத்த நாள் குழந்தைக்கு பேர் வைக்கிற ஒரு வைபவம் நடக்க இருக்குது. என்ன பேர் வைக்கிறது அப்படிங்கிறது குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னதாகவே தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் லெட்டர் எழுதி அபிப்பிராயம் கேட்டிருந்தான். பிறக்க போகிறது ஆணாக இருந்தா அப்படின்னு ஒரு தலைப்பிட்டு அவர்கள் ஒவ்வொருத்தரும் நாகரிகமான நவீன நாகரிகமான பெயர்களை ஆளாளுக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. ஆணாக இருந்தால் இது, பெண்ணாக இருந்தால் இது அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருந்தாங்க. ஆனால் மாமியார், ஓரக்கத்திங்க இவங்க எல்லாரும் சேர்ந்து கூட்டு குடும்பமாக தான் வசிச்சுட்டு இருக்கிறாங்க. அத்தை பெயர் என்ன வைக்கிறதுன்னு தீர்மானிக்கலையே அப்படின்னு சொல்லி நாசுக்கா மாமியார்கிட்ட அதுக்கு முன்னாடி நாள் சொல்கிறான்.
பேர் வைக்கிறதா? அதுதான் தெரிஞ்சு கிடக்கே, இந்த குடும்பத்தில் பிறக்கிற பெண் குழந்தைகள் எல்லாருக்கும் மாரிமுத்து அப்படின்னு பேர் வைப்போம் அப்படின்னு சொன்னாங்க அந்த பாட்டி. சுசீலாவுக்கு முகம் கோபத்துல செவந்து போச்சு, நெஞ்சு படபடான்னு அடிச்சுக்குச்சு. ஆஷா, லதா, உஷா அப்படிங்கிற நவநாகரிக பேரெல்லாம் இருக்குதே, இந்த நாள்ல அவ பொண்ணுக்கு மாரிமுத்துன்னு பெயர் வைக்கிறதா? ஐயோ, மற்ற ஓரக்கத்திகள்லாம் மாமியாருக்கு பயந்து தங்களோட பெண் குழந்தைகளுக்கு இந்த கர்நாடக பேரை வச்சுட்டாங்க. ஆனால் அவ்வளோ அப்படி செய்ய முடியுமா? நானும் அப்படி செய்ய போகிறதே இல்லை. முதல்ல அவர் ஆஃபீஸ்லேருந்து வரட்டும், வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு பொறுமையோடு இருந்தான். அவன் வந்த உடனேயும், இதை பாருங்க சொல்லிவிட்டேன், என் மகளுக்கு இந்த பழங்காலத்து பேரெல்லாம் வைக்கிறதுக்கு நான் அனுமதிக்கவே மாட்டேன். சுசீலாவுக்கு பேர் பிடிக்கலையாமா அப்படின்னு சொல்லி உங்கள் அம்மாட்ட சொல்லிடுங்க அப்படின்னு கோபத்தோட சொன்னான். பேரில் என்ன இருக்குது, ரோஜா மலரை வேறு பெயர் சூட்டி அழைச்சா அதோட பெருமை குறைஞ்சிடுமா அப்படின்னு சொல்லி அவன் பதிலுக்கு சொன்னான். இந்த ஒரு விஷயத்திற்காக மனைவி தன்னோட மனசை அழட்டிக்கிறது அவனுக்கு ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. உங்களுக்கு வேணா இது சின்ன விஷயமா இருக்கலாம், ஆனால் எனக்கு இது ரொம்ப முக்கியம். என் குழந்தைக்கு மாரிமுத்து அப்படின்னு பெயர் வைக்கிறத என்னோட சிநேகிதிகள் கேட்டா அப்படின்னு சொல்லி தாங்க முடியாம கண்ணீரோட விம்மி விம்மி அழ ஆரம்பிச்சிட்டா. சு சு சுசி, அழுதாலும் நீ கோபிச்சுக்கிட்டாலும் சரி, அம்மா பேர் விஷயத்துல கண்டிப்பானவங்க. அவங்க அவங்களோட மாமியார் பேச்சுக்கு எதிர்த்து எதிர்த்து பேசவே மாட்டாங்க. நான் இதை பற்றி அம்மா கிட்ட பேச முடியாது. என் அண்ணிமார்கள் கூட ரெண்டு பேரும் தங்களோட மொத குழந்தைக்கு இந்த பேர் தானே வச்சாங்க. அப்போ அவங்க யாருமே எதிர்த்து கேள்வியே கேட்கலையே. நீ இந்த பேருக்காக இப்படியெல்லாம் பண்ணுறது எந்த பயனையும் கொடுக்க போகிறதில்ல அப்படின்னு அவன் கண்டிப்பாக சொல்லிட்டான். சுசீலாவுக்கு இதை கேட்டதும் வீட்டில் இருந்து எல்லாத்து மேலேயும் கோவம் பற்றிக்கிட்டு வந்துச்சு. அதுவும் முக்கியமாக மரணத்தோட அழைப்பை எதிர்நோக்கி வாழ்க்கைங்கிற மரத்தில் நல்லா முத்தி பழுத்து சுருங்கி போன பழமாக இருந்த தன்னோட மாமியாரோட மாமியார் இருக்கிறாங்களே அந்த கிழவி மேலே தான் கோவம் பொங்கிட்டு வந்துச்சு. அது பண்ணுறது தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. நூற்றி பத்து வயசை விழுங்கிட்டு எழுந்து நடமாடிக்கிட்டு தெரியுது. அவளை என்ன பண்ணணும் தெரியுமா அப்படின்னு மனசார சபிக்க ஆரம்பிச்சிட்டான். காடு வா வாங்கிற இந்த காலத்துல கூட மாமியார் ஸ்தானத்தை விட்டு கொடுக்க உங்க பாட்டிக்கு மனசு வரல. ஆச்சரியம்தான். உங்க அம்மாவுக்கும் அவங்கள எதிர்த்து பேச இந்த வயசுலயும் தைரியம் இல்லை. இந்த வழியில வந்த உங்களுக்கு எங்க துணை வரப்போகுது அப்படின்னு பேசிட்டு வேகமா உள்ள போயிட்டா. கூடத்து அறையோட விளக்கை ஏத்தி வச்சுட்டு சுசீலா வெளியே வந்தா. தாழ்வாரத்துல படிஞ்சு நின்ன பெரிய நிழலை பார்த்ததும் அவளுக்கு ஒரு கணம் திடுக்கிட்டுச்சு. சுசி இங்க வா அப்படின்னு ஒரு தளர்ந்த குரல் அவளை பரிவோடு அழைச்சது. அங்க நின்னுக்கிட்டு இருந்த கோதையம்மா தள்ளாடி தள்ளாடி பெஞ்ச் மேல உட்காந்தாங்க. போய் தன்னோட அருகில வந்து உட்காரும்படி சுசீலாவை சைகையால காமிச்சாங்க. கிழத்துக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு தனக்குள்ளேயே சொல்லிட்டு வேண்டா வெறுப்பா பக்கத்துல போய் உட்காந்தா சுசீலா. பேரை பற்றி நீயும் புருஷனும் தர்க்கம் பண்ணிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு இருந்தேன். இந்த காலத்து பெண்களுக்கு அந்த பெயர் பிடிக்காததுல ஆச்சரியப்பட ஒன்றும் இல்லை.
காலம் முன்ன விட எப்படி மாறிக்கிட்டு வருது அப்படிங்கிறத நான் கண்கூடமாக பார்த்துக்கிட்டு வரேன். பேரில் என்ன இருக்குது அப்படின்னு உன் புருஷ லேசாக கேலி செஞ்சுட்டு போனான். ஆனால் சுசி, அந்த பேரில் ஒரு பொருள் இருக்குது. இது வரைக்கும் ஒருத்தரும் இதை பற்றி இந்த குடும்பத்தில் எதிர்த்து பேசினதில்லை. ஏன் அப்படின்னு கேட்டறிகிற ஒரு ஆவல் கூட அவங்களுக்கு இல்லை. ஆனால் நீ நிறைய பட்டம் வாங்கியிருக்கிற, நாகரிகமான பெண்மணியாக இருக்கிற, ஏன் அப்படின்னு எதிர்த்து கேள்வி கேட்குற? நான் கோவப்படலை, உனக்கு பதில் சொல்கிற தயாராக இருக்கிற அப்படின்னு சொன்னாங்க. சுசீலா மௌனமாக அந்த பாட்டியை விரைச்சி பார்த்துக்கிட்டு இருந்தா. மூக்கு கண்ணாடிக்கு பின்னால் மின்னிய அவங்களோட வெளியில குரோதகம் பொங்கிட்டு இருந்தது. காரணத்தை சொல்ல அப்படின்னு ஒரு அலட்சியமான கேள்வி இவளோட கண்களில் மிதந்துக்கிட்டு இருந்தது. ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த சம்பவம் அப்பத்திலிருந்து வாழ்க்கை நிலையையும் சமூக அமைப்பையும் முற்றிலும் வேறுபடுத்திருச்சுன்னு சொல்லலாம். சுப்பையாகாரு தன்னோட மகனுக்கு பெண் எடுக்க விரும்பினாரு. உள்ளூர்ல இருந்த பெண்கள் ஒன்றும் சரிப்பட்டு வரல. தரகர் தங்கசாமி அழைச்சு தனது சிரமத்தை சொன்னாரு. சுருளி ஆற்றுக்கு எதிர்கரையில இருந்த சின்ன கிராமத்துல தங்கசாமி சல்லடை போட்டு சலிச்சு ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்தாரு. மாரிமுத்து தங்க பதுமைன்னு சொல்லா, நல்லா செவந்த நிறம், லட்சணமான முகம். அவர் தரகரோட கிராமத்திற்கு போனாரு. அவ தன்னோட வீட்டு திண்ணையில மற்ற சிறுமிகளோட பொம்மைக்கு கல்யாணம் பண்ணி விளையாடிக்கிட்டு இருந்தா. அவரை பார்த்த உடனேயும் மிரட்சியோட விழிச்சுக்கிட்டு கால் தண்டை ஒலிக்க மான் மாதிரி துள்ளி குடி துள்ளி குதிச்சு ஓடி போய் மறைஞ்ச அந்த அந்த சிறுமியை அவருக்கு ஒரே பார்வையில பிடிச்சு போச்சு. பெண் வீட்டார்கள் ரொம்ப ஏழ்மையான நிலையில இருந்தாங்க. சுப்பையாகாரு அதை பொருட்படுத்தவே இல்லை. திருமகளுக்கு இணையான அழகு வாய்ந்த அந்த பெண் எங்க கை நழுவி போய்விடுமோ அப்படிங்கிற கவலையில ரொம்ப அவசர அவசரமா அடுத்த முகூர்த்தத்திலேயே தன்னோட இல்லத்திலேயே சிறப்பா மகனுக்கு மணம் முடிச்சு வச்சாரு. கொஞ்சம் வருடங்கள் போச்சு. பதினஞ்சு வயசு பருவ மங்கையா வளர்ந்துட்ட மாரிமுத்துவை பிறந்த வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய காலம் வந்துச்சு. இதுக்குள்ள சுப்பையாகாருவோட கிராமத்துல பல பேர் அவதூறு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தரகர் தங்கசாமி செய்த அவசரத்துலையும் அழகான பெண்ணு அப்படிங்கிறதுனாலையும் அந்த அழகான பெண்ணை விடக்கூடாதுன்னு அவசரப்பட்டதுனாலையும் அந்த பரபரப்புல பெண்ணோட குடும்பத்தை துளாவி ஆராய மறந்து போயிட்டாரு சுப்பையாகாரு. அதோட விளைவு ரொம்ப பயங்கரமாயிருந்துச்சு. மாரிமுத்து சைவ வகுப்பை சேர்ந்த பெண்ணு, சுப்பையாவோ வைணவ வகுப்பை சேர்ந்தவங்க. சைவமும் வைணவமும் திருமணத்தால ஒன்றுபட்டதை ஒப்புக்காத காலம் அது. விஷயத்தை அறிஞ்ச சுப்பையா திடுக்கிட்டு போனாரு. ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாரு. சைவ வகுப்பை சேர்ந்த பெண்ணை அவர் எப்படி தன்னோட இல்லத்திற்கு அனுமதிக்க முடியும்? ஊரில் இருக்கிற எல்லாரும் ஒன்று கூடி ஒரு பஞ்சாயத்து போட்டாங்க. அதோட தீர்மானம் சுப்பையாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சுலபமாயிருச்சு. மாரிமுத்துவை தள்ளி வச்சுட்டு சுப்பையா தன்னோட வகுப்புலேயே ஒரு பெண்ணை எடுத்து மகனுக்கு கட்டி வச்சு விடுறது அப்படிங்கிறது தான் எல்லாத்தோட தீர்ப்பாக இருந்துச்சு.
பெண்ணுக்கு வாழ்க்கையில் உரிமை எதுவுமே கிடையாது அப்படின்னு எண்ணிய காலம் அது. அதனால அந்த தீர்மானத்தை கேட்டு கிராமத்து ஆண்களோ பெண்களோ யாரும் ரொம்ப அதிர்ச்சியெல்லாம் அடையல, துயரம் அடையவே இல்லை. அதிர்ச்சியும் அடையல, துயரம் அடையலை. சுப்பையாகாருக்கு அன்னைக்கு ராத்திரி தூக்கமே வரல. பச்சை பசுங்கிளி மாதிரி இருந்த அந்த சிறுமியோட வாழ்வை தன்னோட அறியாமையினால பாழாக்கி விட்டமே அப்படின்னு எண்ணி எண்ணி அவரோட உள்ள ரொம்ப வெதும்பிச்சு. பொழுது விடிஞ்சதும் யார்கிட்டையும் சொல்லாம அவர் சுருளியாற்றுக்கு எதிர்கரையில இருந்த தன்னோட மருமகள் வீட்டுக்கு புறப்பட்டாரு. தான் செய்யவிருக்கும் காரியத்தை அந்த பெண்கிட்ட நேரடியாக கூறியறது அப்படின்னு முடிவு செஞ்சுக்கிட்டாரு. உண்மையை அறிஞ்சதும் பெண் வீட்டார்கள் கூப்பாடு போட்டாங்க. பெண்ணோட தாயார் அழுது மூர்ச்சியாகி மயக்கம் போட்டாங்க. பக்க அக்கம் பக்கத்துக்காரங்க கூடி சுப்பையாவை கண்டபடி பேச ஆரம்பிச்சாங்க. கூச்சலும் குழப்பமுமா இருந்த சமயத்துல கூடத்தாரையோட கதவுக்கு பின்னால் இருந்த இளம் பெண்கிட்ட இருந்து ஒரு குரல் வந்துச்சு. இது என் விஷயம், நானே நேரில் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன், நீங்க எல்லாரும் உங்க வீட்டுக்கு போங்க அப்படின்னு அந்த குரல் சொன்ன உடனேயும் கூட்டம் கலைஞ்சு போயிடுச்சு. மாரிமுத்துவுக்கு தன்னோட திருமணம் ஒரு கனவு போல இருந்துச்சு. தாலி கட்டிய நாள்ல இருந்து அன்னைக்கு வரைக்கும் அவ கண அவ கணவனை நேரடியா ஒரு தடவை கூட பார்த்ததில்லை. மாமனார் எதிரில் வந்து பேசினாலும் தள்ளி போயிடுவான். மாரிமுத்து கதவுக்கு பின்னால நின்றுக்கிட்டு இருந்தப்போ கூட ரொம்ப துணிவா தன்னோட மாமனாரை ஒரு கேள்வி கேட்டா. ஒரே எதிர்த்துண்டு என்ன நீங்க உங்களோட வீட்டில் சேர்த்துக்கிட்டா என்ன நேரம் அப்படின்னு. என் வீட்டில் இதுக்கப்புறம் நடக்கிற எந்த நல்லது கெட்டதுக்கும் ஊர்க்காரங்க வரமாட்டாங்க. உங்க ரெண்டு பேர்த்துக்கு பிறக்க போற பிற்கால சந்ததிகளுக்கு மதிப்பு கிடைக்காது, சமூகத்துல இடம் இருக்காது, இதனால நிறைய தீமைகள் விளையும், அதனால அதனால அப்படின்னு முடிக்க முடியாம நிறுத்தினாரு அந்த வயசானவர். என்னை தள்ளி வச்சுட்டு என் கணவருக்கு மறுதாரம் முடிக்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? என்னை தள்ளி வச்சுட்டு என் கணவருக்கு மறுதாரம் மனம் முடிச்சு வச்சா பிற்பாடு தங்களோட குடும்பத்திற்கு எந்த விதமான அவச்சொல்லும் ஏற்படாதா அப்படின்னு கேட்குறா அவ. கிராமத்தார் எல்லாரும் பஞ்சாயத்து பேசி அப்படிதான் தீர்மானிச்சிருக்காங்க. எங்கள் குடும்பத்தை வாழ வைக்கிற பொறுப்பு உன் கையில் தாமா இருக்குது. உனக்கு இதில் பூர்ண திருப்தி இல்லைன்னா நாம் எல்லாரும் கிராமத்தை விட்டு எங்கேயாவது ஓடி ஒழிஞ்சு பிழைக்க வேண்டியிருக்கும். உன்னை என்னோட சமூகம் ஏற்றுக்கல, தெரியாத்தனத்தில் ஒரு பிசகு செஞ்சுட்டேன், உன்னோட வாழ்வை பால் செஞ்சுட்டேனா குழந்தை, உன் மன விருப்பத்துக்கு எதிராக எதுவும் செய்ய என் மனசாட்சி இடம் கொடுக்க மறுக்குது அப்படின்னு நான் தழுத்தழுத்தது அவருக்கு. கதவுக்கு பின்னால் ஒரு நீண்ட பெருமூச்சு எழுந்தது. பஞ்சாயத்து தீர்மானத்தை நானும் ஆமோதிக்கிறேன் மாமா. உங்கள் மகனுக்கு வேறு பெண்ணை கல்யாணம் செஞ்சு வைக்க வேண்டியது நியாயம்தான் அப்படின்னு அந்த சிறுமி பதிலளிச்சான். குழந்தை குழந்தை நீ மனோப்பி தான் சொல்றியா? எவ்வளோ பெரிய தியாகம் நீ என் மகன் பொருட்டு செய்ய முற்பட்டிருக்கிற. இதை யோசிச்சு சொல்லம்மா, என் மனம் இதை கேட்டு ரொம்ப பதறுது அப்படின்னு துக்கத்தோட பேசினார். யோசிச்சு தான் சொல்கிறேன் மாமா, தற்சமயம் இருக்கிற நிலைமையில சமூகத்தை எதிர்த்து போராட நம்மக்கிட்ட பலம் இல்லை. பெண்ணுன்னு பிறந்துட்டாலே புருஷனோட கையை பிடிச்சது ஒரு கடமைக்கு பாத்திரமாயிடுறா அவ. உங்கள் குடும்பத்திலிருந்து விலகி வாழ நான் முற்படுவது என்னோட கணவருக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று. கவலைப்படாதீங்க மாமா, வருந்தாதீங்க. முழு மனசோட நான் உங்களோட தீர்மானத்தை ஏற்றுக்கிறேன் அப்படின்னா அவ. குழந்தை, உனக்கு இதுக்கு பிராயச்சித்தமாக நான் ஏதாவது செய்யணும் சொல்லிடு, ஜீவனாசமா பொருள் ஏதாவது வேணுமா அப்படின்னு அவர் கேட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடி, மாமா ஒரே ஒரு வேண்டுகோள், உங்களோட மகனை கைப்பிடிச்சவ அப்படிங்கிற ஒரு நினைவு அழியாமல் இருக்க உங்களோட குடும்பத்தில் பிறக்கிற மூத்த பெண் அனைவருக்கும் என்னோட பெயரை சூட்டணும்னு நான் சொல்கிறேன். தங்கள் குடும்பத்தில் ஒருத்தியா ஒன்றி வாழ முடியாத துர்பாக்கியம் செஞ்சிருக்கேன், நினைவிலாவது ஒன்றி வாழலான்னு விரும்புகிறேன் அப்படின்னு அவ சொல்லி முடிக்கும்போது குரல் கம்மி போயிருந்துச்சு. உன் விருப்பத்தை பூர்த்தி செய்ய ஏற்பாடு செய்கிறேன் அப்படின்னு துக்கத்தோட பதிலளிச்ச சுப்பையா தள்ளாடிக்கிட்டே வெளியில் வந்தார். அவரது மகனுக்கு சில மாதங்களில் ஊரார் ஏற்பாட்டின்படி அவரோட சமூகத்திலிருந்து ஒரு பெண்ணை எடுத்து மணம் முடிச்சு வச்சாங்க. அவளுக்கும் குழந்தைகள் பிறந்துச்சு. அவங்க மணமாகி பல குழந்தைகளை பெற்றாங்க. ஆனால் மாரிமுத்துவோட வேண்டுகோள் இதுவரைக்கும் காப்பாற்றப்பட்டுட்டு தான் வந்திருக்கு. இந்த கர்நாடக பேரில் அடங்கியிருக்கும் கருத்து இதுதானம்மா அப்படின்னு கூறி முடிச்சாங்க அந்த மூதாட்டி. பெருமூச்சு விட்ட சுசீலா, பாட்டி ரெண்டாவது திருமணமான அந்த பெண்ணு யாரு அப்படின்னு கேட்குறாங்க. மாரிமுத்துவோட ஸ்தானத்தை வந்து பற்றி கொண்ட பாவி இதோ உன் முன்னாடி உட்கார்ந்துருக்கிறேனே நான் தான். அது கிடக்கட்டும் சுசீலா, உண்மையை அறிஞ்சிட்டாயே. உனக்கு இந்த பெயரை சூட்ட பிரியம் இருந்தா உன் குழந்தைக்கு சூட்டுமா, இல்லைனா அப்படின்னு பாட்டி நிறுத்திட்டாங்க. பாட்டியோட கைகளை அன்போட பிடிச்சுக்கிட்ட சுசீலாவோட கண்கள் கலங்கி இருந்துச்சு. பேர் பழைய காலத்ததாக இருந்தாலும் கூட இதில் ஒரு கருத்து இருக்குது. சின்னஞ்சிறு வயசுல கடமைக்காக துறவு பூண்ட ஒரு பெண்ணின் நினைவு நிரம்பி இருக்கு. பெண்மையின் வெற்றியை குறிக்கும் அந்த பெயரையே என்னோட குழந்தைக்கு சூட்டுறேன் பாட்டி அப்படின்னு மனம் கனிஞ்சு சொன்னான். மாரிமுத்துங்கிற பெயரை நாளைக்கு சூட்டிடு, கூப்பிடுறப்ப உனக்கு இஷ்டமான நவீன பெயர் ஒன்று வச்சு கூப்பிட்டுக்கம்மா, அது போதும் அப்படின்னு சொல்லி பாட்டி சிரிச்சாங்க. அந்த சிரிப்புக்குள்ள ஒரு பெரும் ஆழ்ந்த வருத்தம் இருந்துச்சு. இதோட கதை முடிஞ்சுது.